திரு நாஞ்சில் சம்பத், சனாதன துறவி வள்ளுவர், வள்ளுவரை கரைப்படுத்த முடியாது, ஆளுநர் முதலமைச்சரின் கூற்றை எப்படி பார்க்கலாம்?
முதலமைச்சர் இப்படி எதிர்வினை ஆற்றியதற்காக திருவள்ளுவர் திருநாளில் முதலமைச்சருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சனாதன செமிழுக்குள் வான்புகழ் வள்ளுவரை அடைக்க முயற்சிக்கின்ற ஒரு ஆளுநர் இப்படி பேசியதன் மூலம் அத்துமீறி இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் உள்ளங்களில் இன்றைக்கு ஒரு கல்லறிந்திருக்கிறார் தமிழ்நாட்டின் ஆளுநர். வாழ்க்கை என்பது ஒன்றேரடியில் பிறந்து ஆறடிக்கு வளர்ந்து மண்ணுக்கு உரமாவதல்ல. நிலத்தில் விளைந்தவைகளை தின்று திரிந்து கதை முடிப்பதல்ல. உண்ட உணவின் கொழுப்புகளை பிறரோடு கூடி தனித்துக் கொள்ள வேண்டும் என்கிற தன்னிச்சையின் பார்ப்பட்டதல்ல. வாழ்வாங்கு வாழ்வதுதான் வாழ்க்கை என்று இந்த நாட்டில் பேசியவர் திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவரை குறித்து இந்த நாட்டில் பல பேர் போற்றி புகழ்ந்திருந்தாலும் எல்லாவற்றிற்கு மேலாக மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை மனோன்மணியத்தில் வள்ளுவன் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி உலகத்துக்கு ஒரு நீதி என்று அன்றைக்கு மனோன்மணி சுந்தரம் பிள்ளை சொன்னார். இன்றைக்கு மரணித்து போன மனு தர்மத்தை, சாகடிக்கப்பட்ட சனாதனத்தை தமிழ்நாட்டில் உயிரூட்டுவதற்கு ஆளுநர் என்கிற அதிகாரத்தை இந்த நாட்டில் RN Ravi இன்றைக்கு பயன்படுத்துகிறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான் என்று சொன்னவர் வள்ளுவர். இறந்துதான் உயிர் வாழ வேண்டும் என்பது என்னுடைய நிலைமையாக இருக்குமானால் இந்த உலகத்தை படைத்தவன் இதை போல பிச்சை எடுக்க வேண்டும் என்று இந்த நாட்டில் படைத்தவன் மீதே சாட்டையை சுடுக்கியவர் வள்ளுவர். இன்னும் சொல்ல போனால் அன்பின் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று சொல்லி மானிடம் பேசியவர் அன்புகள் வள்ளுவர். ஒரு கருமம் செய்து கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடையது இவ்வுலகம் என்று மனிதனுடைய முயற்சிக்கு முகம் தந்தவர், முத்தம் தந்தவர் வள்ளுவர். ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நெறியாளருக்கு, காமத்துப்பால் என்கின்ற இன்பத்துப்பாலில் தம் இல் இருந்து அமுது பாத்துண்டற்றால் அம்மா அறிவை முயக்கென்று காமத்துப்பால் என்கிற இன்பத்துப்பாலில் மனிதனுடைய உழைப்பை அவனுடைய முயற்சியை அங்கீகரித்து பாடியவர் வான்புகழ் வள்ளுவர். எல்லாவற்றிற்கும் மேலாக இருண்டு கிடக்கிற இதய கிழக்குகள் உலகத்தில் விடிய வேண்டுமானால் மனித முயற்சியால் மட்டும்தான் சாத்தியம் என்று சொன்னவர் அவர். இந்த நாட்டில் விதியை நம்பி வீதியில் நின்று கொண்டிருந்த மனித சமூகத்தை பார்த்து ஊழையும் உப்பக்கம் காண்பர் தொலைவின்றி தாழாது உயற்றுபவர் என்று இந்த நாட்டில விதிக்கு எதிராக பேசியவர் வள்ளுவர். ஆகவே கண்மூடி பழக்கங்களுக்கு இந்த நாட்டில் பொட்டு வைத்து பூச்சூடி பார்க்கின்ற ஒரு சனாதன சங் பரிவார் கும்பல் இன்றைக்கு ஆளுநர் ரவியை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் வான்புகழ் வள்ளுவரை கொச்சைப்படுத்துவதை ஏற்க முடியாது.
இல்ல, நீங்க சொல்லேர் உழவரும் கூட வள்ளுவம் குறித்து நல்லா தெரிஞ்சவரும் அதுல வர வார்த்தைகளையும் சுட்டிக்காட்டி இன்னைக்கு பல அறிஞர்கள்லாம் அவர் கடவுள் நம்பிக்கையில குறிப்பா இன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய கடவுள்களை குறிப்பிட்டிருக்கிறார்.
ஏற்கிற
தாமரை கண்ணான் உலகு அப்படின்னு வார்த்தை வருது, மலர் மிசை ஏகினான் அப்படின்னு வார்த்தை வருது, இந்திரன் பல இடங்கள்ல அவர் குறிப்பிடுகிறார். இதெல்லாமே வந்து அவர் வழிபட்ட சமயத்தினுடைய கூறுகள் அந்த வார்த்தைகள்ல வெளிப்படுது. அவர் இந்து கடவுள்களை முன்னிறுத்துகிறார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உங்க பதில் என்ன?
இந்து கடவுளை முன்படுத்துகிறார் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு வலிந்து ஒரு கருத்தை திணிக்க விரும்புகிறார். வேண்டுதல் வேண்டாமை இலான் யாண்டும் என்று
இடும்பை இல்ல.
இலான் அடி
யாண்டும் இடும்பையில்லைன்னு
இடும்பை இல்ல.
சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில்
சொல்றார்.
ம் ம்
வேண்டுதல் வேண்டாமை இலான், இறைவன் என்பவன்
இலான் அடி சேர்ந்தார்க்கு அந்த பாதத்துக்கு
ம் ஆமா, இலானடி
இருங்க,
முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்ல. ம்
வேண்டுதல் வேண்டாமை இலான் என்றுதான் அவர் திருக்குறள் கடவுளுக்கு தரக்கூடிய டெபினிஷன்.
ம் ம்
அத மாதிரி ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று சொன்னவர் தாமரை கண்ணான் உலகு என்று சொன்னால் அவரை இந்த நாட்டில் திருமாலை ஆதரித்துத்தான் அவர் பாடினார் என்று பேசுவதற்கு இந்த நாட்டில் சில பேர் முன்வரலாம், முயற்சிக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் வள்ளுவனுடைய நோக்கம் அதுவல்ல.
ம்
இல்வாழ்வான் என்பான் இயல்பினான்
ம் ம்
மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. ஒரு மனித சமூகத்தை செம்மைப்படுத்துவதற்காக, அறம் கெட்டு திரிந்த ஒரு சமூகத்தை ஆற்றுப்படுத்துவதற்காக, மனித குலத்தில முயற்சிக்கு இந்த நாட்டில முத்தம் தருவதற்காக, மனித குலத்திற்காகவே பாடப்பட்டது.
ம்
அவர் தன்னை பற்றி எதுவும் சொல்லவில்லை, தான் சார்ந்திருக்கிற சமயம் பற்றி சொல்லவில்லை, தான் சார்ந்திருக்கிற சாதியை பற்றி அவர் சொல்லவில்லை, தான் சார்ந்திருக்கிற நாட்டை பற்றி சொல்லவில்லை, தான் சார்ந்திருக்கிற மொழியை பற்றி கூட பேசவில்லை.
சரி. ம் ம்
உலகத்தில் இப்படி ஒரு புலவன் எங்கேயாவது பிறந்திருப்பனா என்று கேட்டால் கிடையாது.
எந்த அடையாளமும் இல்லாமல் ஒரு சமூகத்தை புனரமைப்பதற்காக இந்த நாட்டில் பாடிய திருக்குறளை சனாதனம் என்கிற சிமிழுக்குள் அடைத்து அவருக்கு இந்த நாட்டில் இன்னைக்கு காவி உடையை அணிவித்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர்.
இல்ல, அதான் இவ்வளவு மகத்தான கருத்துக்களை சொன்ன திருவள்ளுவரை ஒரு சின்ன காவி உடை போட்ட ஒரு போட்டோ வந்து களங்கப்படுத்திருமா? ஏன் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா முதலமைச்சர்ல இருந்து எல்லாருமே அதை வந்து அரசியல் படுத்தி பேசணும், அதை ஏன் கடந்து போக முடியல உங்களால அப்படின்னு?
இல்ல இதை அவர்கள் தொடர்ந்து செய்கிறார். இல்லைங்க தமிழரசன், இந்த நாட்டுல பெரியார் சிலைக்கு காவி உடை அணிவித்தாங்க, அண்ணா சிலைக்கு காவி உடை அணிவித்தாங்க, மக்கள் திலகம் எம்ஜிஆர் சிலைக்கு காவி உடை அணிவித்தாங்க.
வரேன் திரு பாலச்சந்திரன்.
அம்பேத்கரையே உள்வாங்க துடிக்கின்ற இந்த சனாதனிகள் இன்றைக்கு வள்ளுவரையும் தனதாக்கிக் கொள்வதற்கு இந்த நாட்டில் தாரை தப்பட்டையோடு வருகிறார்கள். தேர்தல் நெருங்குகிற காலகட்டத்துல இந்த நாட்டில இப்படிப்பட்ட மலிவான இழிவான கடைந்தெடுத்த பிரச்சாரத்தை செய்கிறார்கள்.
சரி.
வான்புகழ் வள்ளுவத்தை ஆங்கிலத்தில மொழிபெயர்த்து உலகத்திற்கு கொடுத்தவன் இந்த நாட்டில ஜி.யு. போப்பு. ஜி.யு. போப்பு வந்து ஒரு கிறிஸ்தவன் என்று ஜி.யு. போப்பை கொச்சைப்படுத்தியவர் இந்த ஆளுநர். ஆகவே இந்த நாட்டில் ஒரு வெறுப்பரசியலை முன்வைப்பதற்கு RSS முன்வருகிறதோ இல்லையோ, RN Ravi முன் வந்திருக்கிறார் என்பதற்கு இது அடையாளம்.
ஓகே ஓகே.
வள்ளுவர் வந்து இப்படியெல்லாம் எங்கேயுமே பேசல. அவர் தனி மனிதை குறித்து எந்த விமர்சனமும் செய்யல.
சரி
இந்த நாட்டுல தரைகட்டு நிற்கக்கூடிய தனி மனிதர் இந்த உலகத்திற்கும் சமூகத்திற்கும் பயன்பட வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்திற்காக எழுதப்பட்ட திருக்குறளை இந்த ஆளுநர் படிக்கல. படிக்காமல் உளறுவது என்பது இந்த ஆளுநருக்கு கைவந்த கலை.
சரி.
இந்த நாட்டுல எந்த தரவுகளும் இல்லாமல் தாண்டி குதிக்கிறார். ஒரு குறளோவிய தமிழகம் என்று முதலமைச்சர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். வள்ளுவரை குறித்து எந்த புரிதலும் ஆளுநருக்கு இல்லை என்று வள்ளுவத்தை படித்து தெரிந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருத்து சொல்லியிருக்கிறார். இவர் வள்ளுவத்தை படித்திருக்கிறாரா?
ஓகே, தொடர்ந்து பேசலாம் திரு சம்பத்.
இவருக்கு வள்ளுவரை பற்றி தெரியுமா?
சரி, தொடர்ந்து பேசலாம். திரு பாலச்சந்திரன் குறுக்கிட விரும்புறீங்க?
இல்ல, அதாவது இன்னைக்கு தலைப்பு என்ன, சனாதன ரவி வள்ளுவர் அப்படின்னு ஆளுநர் ரவி சொல்லியிருக்காரு.
ம் ம்
இந்த ட்ரெஸ்ஸை வந்து எந்த தப்பும் இல்லை மெய்யப்பன் சொன்னாரு. இந்த ஆடை எதற்காக அணியப்படுகிறது? இவர் சனாதன துறவி என்ற பொருளில் இந்த ஆடையை போர்த்தி இருக்கிறார்கள்.
ம்
அதுதான் அடிப்படை கேள்வி. இவர் சனத்தின் துறவியா சனாதனத்தின் மகாகுருவா அப்படிங்கிறது அடிப்படை கேள்வி. அதனுடைய விளக்கங்களை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஓகே, தொடர்ந்து திரு நித்யானந்தம். இப்போ ஒவ்வொரு முறையும் இந்த அடையாள அரசியலை கைப்பற்றக்கூடிய ஒரு விஷயம் நடக்குதா தான் திரு சம்பத் சொன்னார். அம்பேத்கர்ல இருந்து வல்லபாய் பட்டேல்ல இருந்து இப்போ வள்ளுவர் வரைக்கும் அதை கைப்பற்ற துடிக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்களுடைய சொல்றாங்க.
இல்லைங்க, அம்பேத்கரை காவி உடுத்தியதை பற்றி விமர்சிப்பதற்கு நமக்கு என்ன இருக்கிறது? அம்பேத்கர் மதம் மாறினார், புத்த மதத்தை மாற வேண்டும் என்று சொன்னார். ஏன் மற்ற வேற்று மதங்களிலே அவர் மாறவில்லை என்று கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன? இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய விழுமியங்கள், இந்த நாட்டினுடைய பண்பாடு, இதனுடைய வேர் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக இங்கே தோன்றிய பௌத்த மதத்தில் சேர்கிறேன் என்று சனாதனத்தை ஒட்டித்தான் அவர் பேசியிருக்கிறார்.
சனாதனத்தை ஒட்டி பேசுனார்.
ஆமாம், அதனால்தான் அவர் வந்து வேறு மதத்துக்கு மாறவில்லை.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? இன்றைக்கும் பௌத்த மதம் என்பது நம்மோடு சேர்ந்ததாகத்தான் இருக்கு.
இல்ல இல்ல, அவர் என்ன சொன்னார்? நான் பிறக்கும் போது இந்துவாக இருந்தேன், இறக்கும் போது இந்துவாக இருக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி மதம் மாறினார்ல.
இல்லை, நான் உங்களுக்கு எதுக்காக அம்பேத்கர் வேறு மதத்துக்கு மாறவில்லை என்று கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் இல்லை, பௌத்தம் என்பது வேறு மதம் என்று உங்கள் அரசியல் சட்டம் கூட ஏற்றுக்கல, அது வேறு விஷயம்.
புத்த மதமே வேறு மதம் தானேங்க. சரி, ஓகே, ரைட் ரைட்,
அம்பேத்கர் சொன்னது, இந்து மதம் இருக்கிற வரை பிரிவிருக்கும், இந்து மதம் இருக்கிற வரை பேதம் இருக்கும், இந்து மதம் இருக்கிற வரை ஏற்றத்தாழ்வு இருக்கும், இந்து மதம் இதுக்கு வரை சாதி இருக்கும்.
அதுக்கப்புறம் இருங்க இருங்க தெளிவா கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. காவி என்பது காவி காவி காவி
அதனால இந்த இந்து மதத்தில் இருக்க விரும்பலன்னு தெளிவாவே அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
ஓகே.
இடையிலே வந்த